பொதுக்கூட்டம் நிறுத்தி வைக்கப்படுகிறது இதே போல இதை விட ஐந்து மடங்கு பெரிய பொதுக்கூட்டம் இதே காவல்துறைக்கு பகுதியில் உட்பட்ட இடத்தில் அவர்களின் அப்ரூவோடு இங்க நடத்துவோம் இங்க பார்த்ததை விட நீங்க அஞ்சு மடங்கு பத்து மடங்கு பாப்பீங்க நன்றி வணக்கம் நான் தமிழர் தமிழ் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க கேண்டிடேட் ஐ வுட் லைக்

सर ये हां दिस इज अ वेरी बेसिक क्वेश्चन ओके ओके इपो ऑन यू वांट टू एनफोर्स फेयर इलेक्शन करेक्ट इज दिस इज अ प्रोसेस ऑफ रेगुलाइजेशन ऑफ एमआर पार्टीज ओके नॉट ओनली पर ना हम पर रेगुलेट करना इलेक्शन ऑफिसर इफ यू वायलेट नीगे वायलेट பண்ணினா ஆல் பீப்பிள் இத காமிச்ச நீங்க பண்ணி புரி புரி โอเค சோ યોર எலெக்ஷன் யூ आर गोइंग टू कंडक्ट अ फेयर इलेक्शन அப்போ நாங்க எண்ட கம்ப்ளைன்ட் கொண்டு வந்தால ய ஆர் गोइंग टू リアக்ட் ஃபார் தட் सर इट्स नॉट नाउ வந்து okay நாங்க எண்ட கம்ப்ளைன்ட்

மீட்டிங் தேர்ஸ் காட்டி மீட்டிங் கண்டக்ட் பண்ண கூட

வணக்கம் திருவள்ளூர் பார்லமெண்ட் தொகுதியில் உள்ள திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கனகமாச்சத்திரத்தில் ஒரு வேட்பாளர் அறிமுகம் கூட்டம் நடத்தப்பட்டு திட்டமிடப்பட்டு நடைபெற்று கொண்டிருந்த போது காவல்துறையால் தேர்தல் அதிகாரிகள் உடன் நிறுத்தப்பட்டது இதற்கு அவர்கள் கேட்ட கொடுத்த காரணம் வந்து தேர்தல் விதிமுறைகள் வந்து அமலுக்கு வந்ததனால் நீங்கள் நடத்தக்கூடாது ஆனால் நம்ம சகோதரர்கள் வந்து முன்னாடியே வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வழக்கமாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு வழிமுறைப்படி காவல்துறையில் வந்து ஒரு ரிட்டர்ன் இது கொடுத்துருந்தாங்க ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தாங்க இந்த மாதிரி நாங்கள் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு ஒன்று பண்ண போகிறோம் வேட்பாளர் அறிமுகம் கூட்டம் நடத்த போகிறோம்னு சொல்லும் போது அப்போ வந்து பரவாயில்ல பண்ணிக்கோங்கன்னு சொன்ன காவல்துறை தேர்தல் தேதி அறிவித்ததனால் நேற்று சாயங்காலம் மூணு மணியிலேருந்து இது வந்து என்ஃபோர்ஸ் ஆகிடுச்சு அதனால் இது வந்து இந்த பொதுக்கூட்டத்துக்கு நீங்கள் நடத்தக்கூடாது அப்படின்னு இப்போ வந்து சொல்கிறாங்க காலையிலேருந்து இதை இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணப்பட்டு நான்கு மணிலேருந்து நடந்துட்டு இருந்தது கரெக்டாக ஏழு மணி போல இதை வந்து தடுக்கிறாங்க ஓகே நீங்கள் வந்து அவங்க கேட்டதின் பேரில் நாம் தமிழர் கட்சி மற்ற கட்சிகள் போல ரவுடிகளும் குண்டாஸ்களும் வச்சு நடத்துகிற கட்சி கிடையாது எளிய பிள்ளைகள் நடத்துகிற கட்சி வழக்குக்கு நாங்கள் வந்து பயப்பட்டு இந்த பொதுக்கூட்டத்தை நாங்கள் வந்து கூட்டத்தை வந்து ரத்து செய்யலை அவர்கள் சொன்னது நீங்க ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம் அதனால சட்டத்தை நாம் தமிழர் கட்சி எப்பவுமே வந்து இந்த கூட்டத்தை நாங்கள் வந்து ரத்து செஞ்சிருக்கோம் இதே வேளையில் தேர்தல் ஆணையத்துக்கும் தேர்தல் அதிகாரிகளுக்கும் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி நீங்க இந்த தேர்தலை நியாயப்படியும் தர்மப்படியும் சட்டப்படியும் நடத்தணும்னு சொல்றீங்க நல்ல விஷயம்தான் ஆனால் இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் அது நடந்திருக்கா காசு கொடுக்காம யாராச்சும் ஜெயிச்சிருக்காங்களா கிடையாது மகளிர்களுக்கே இரநூறுவா கூப்பிட்டு மகளிர்களுக்கே இரநூறுவா கொடுத்து தான் இது வரைக்கும் தேர்தலை நடத்தியிருக்காங்க இதே அதிகாரிகள் அப்பெல்லாம் என்ன பண்ணாங்கன்னு தெரியாது அப்போ கம்ப்ளைண்ட் எதுவும் வரலையா அப்படின்றத நம்ம வந்து கேட்க வேண்டியது இருக்கு இதே வந்து நம்ம இந்த நிகழ்வை வந்து நாங்கள் ரொம்ப சந்தோஷமா எடுத்துக்கிறோம் இதுவே ஒரு துவக்கமாக தேர்தல் அதிகாரிகள் தமிழ்நாட்டில் ஒரு சட்டத்துக்கு உட்பட்டு தேர்தலை நடத்தணும் அப்படின்றத நாங்கள் ஒரு வந்து வேண்டுகோளாக வச்சுக்கிறோம் நீங்கள் எங்களை வந்து இப்போ சீண்டி பார்த்துருக்கீங்க கண்டிப்பாக எங்கள் தம்பிகள் சும்மா விட போகிறதில்ல எங்கெங்கெல்லாம் வந்து காசு கொடுக்குறாங்களோ அதை நாங்கள் படம் பிடித்து தேர்தல் கமிஷனுக்கு அவங்களுடைய சமூக ஊடக அக்கௌண்ட்களுக்கு நாங்கள் அனுப்பிச்சு வைப்போம் அதை யூடியூப்லேயும் நாங்கள் போடுவோம் அப்போது வந்து அவங்க என்ன ஆக்ஷன் எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம் கம்ப்ளைண்ட்டும் நாங்கள் எழுப்புவோம் தொடர்ந்து கம்ப்ளைண்ட் எழுப்புவோம் உங்களால் என்ன பண்ண முடியுன்றதை பார்த்துக்கலாம் உங்களுக்கு தெம்பும் திராணியும் இருந்தால் அப்போது நீங்கள் உங்களுக்கு தெம்பும் திராணியும் இருந்தால் அப்போது நீங்கள் வந்து ஒரே ஒரு ஆளும் கட்சியோ இல்லை ஆண்ட கட்சியோ இல்லை தமிழ்நாட்டுக்குள்ளே நாங்கள் தான் மூணாவது கட்சியாக இருக்கோம் அப்படின்னு போய் சொல்லிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்க பிஜேபியை எதிர்த்து ஒரே ஒரு ஆக்ஷன் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் ராயல் சொல்யூட் கொடுப்போம் ஆனால் நீங்கள் எடுப்பீங்களா கிடையாது ஏன் இதற்கு கீழே இருக்கக்கூடிய சின்ன கட்சிகளுக்கிட்டே நீங்கள் போய் போக பயப்படுவீங்க ஆனால் நாம் தமிழர் கட்சி வந்து கிட்ட மட்டும் உங்களுடைய வீரத்தை காட்டுறீங்க பரவாயில்ல முன்னது சொன்னது நாம் தமிழர் கட்சி சட்டத்தை மதிக்கக்கூடிய ஒரே அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் நாங்கள் தேர்தல் விதி விதிகளை மதிக்களை நீங்கள் வேணும்னா ஆனால் ஆனால் நாங்கள் மீற மாட்டோம் நீங்கள் இதுக்கப்புறம் மீற ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்கள் வந்து பதிவு செய்வோம் அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்றதை பார்ப்போம் நன்றி வணக்கம் நாம் தமிழர்